ஸ்வர்ணலதா மற்றும் இளையராஜா காம்பினேஷனில் நான் ரசித்து கேட்கும் பாடல்கள் ஒரு பிளேலிஸ்டா போட்டிருக்கேன். அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி?
என் மனதை தொட்ட மல்லிகை மொட்டு அப்படின்ற பாட்டு நான் எப்பெல்லாம் பயணப்படுறேனோ அந்த பிளேலிஸ்ட்ல கண்டிப்பா இந்த பாட்டு இருக்கும்.
மல்லிகை முத்து மனச தொட்டு இழுக்குதையா மானே.
என்னுடைய மாலை பொழுதெல்லாம் காத்திருக்கும் இந்த பாடலை கேட்கும் போது நம்ம மாலை பொழுதுக்கு போவோமா அப்படின்னு சொல்லிட்டு
மாலையில் யாரோ மனதோடு பேச
மாலையில் யாரோ அப்படின்ற பாட்டு வாலி சாருடைய லிரிக்ல இவங்க அவ்வளோ அழகா பாடியிருப்பாங்க.
நெஞ்சமே பாட்டெழுது.
நம்ம பிளேலிஸ்ட்ல என்ன காரணம் எதுன்னே தெரியாது, ஆனா ஒரு பாட்டை வந்து தினம் தினமும் நம்மளை கேட்க வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாட்டு வந்து வெடலப்புள்ள நேசத்துக்கு அப்படின்ற ஒரு பாட்டு.
விடல புள்ள நேசத்துக்கு, செவத்த புள்ள பாசத்துக்கு,
பாட்டு வாத்தியார் படத்துல இருந்து நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம் அப்படின்ற பாட்டுலாம் வந்து வரிகளுக்காகவே நான் ரசிச்சு கேட்பேன். அவ்வளோ அழகான ஒரு பாட்டு.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
இளமையும் காதல் உணர்வையும் ஈர்க்கும் ஒரு பாடல். இவங்க குரல்ல கேட்கும் போது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
கிராமத்து மண் மனம் அப்படியே இந்த பாட்டுக்குள்ள இருக்கும். குயில் பாட்டு அப்படின்ற பாட்டு.
அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை இனி நெஞ்சில் சுமப்பே.
இன்னுமா நீங்க காதலிக்காம இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிற அந்தியில வானம் பாட்டு.
சந்திரரே வாரும் சுந்தரிய பாரும்
மினி பஸ்ல போகும்போதெல்லாம் இந்த பாட்டை நீங்க கேட்டிருப்பீங்க. போவோமா ஊர்கோலம் அப்படின்ற பாட்டு
போவோமா ஊர்கோலம்.
நிறைய பஸ் டிரைவர்களும் கண்டக்டர்களும் எனக்கு சொன்ன ஒரு பாட்டு. இந்த பாட்டை பத்தி பேசுங்கன்னு.
கவிதை பாடும் காவேரி ஜதிய சேர்த்து
இந்த மாதிரி ரொமான்டிக் பாட்டெல்லாம் இப்போ ரொம்ப மிஸ் பண்றோம். மாசி மாசம் ஆளான பொண்ணுன்ற பாட்டுலாம் வேற மாதிரியான ஒரு இதுங்க.
நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே.
அப்படியே இந்த பிளேலிஸ்ட் இப்போ எங்க போய் டிராவல் ஆகுதுன்னா என்னுள்ளே என்னுள்ளே பாட்டு.
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம்,
இரவு நேரங்கள்ல நான் ரசித்து கேட்கும் பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும்.
உங்களுக்கு ஸ்வர்ணலதா அம்மா பாடினதுல இளையராஜா அவர்கள் இசையில ரொம்ப பிடித்த பாடல் ஏதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க.
ஊரெல்லாம் உன் பாட்டு தான் உள்ளத்தை மீட்டது.